ஹாய் வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு, இது உங்கள் MGD. திருச்சியில் இன்றைக்கி ஒரு பரபரப்பான சம்பவம். அதாவது முதல்வர் வந்திருக்கிற நேரத்தில் இங்கே ஒரு பெரிய பரபரப்பான சம்பவத்தில் ஒரு கொலை. அதுவும் சும்மா சாதாரண இல்லை, காவல் குடியிருப்பு பகுதியில் உள்ளே பூந்து வெட்டு, அருவா வெட்டு, அஞ்சு பேர் கொண்ட கும்பல். வாங்க இதை பற்றி தெளிவாக பார்ப்போம், விளக்கமாக பார்ப்போம். ஹாய் வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இது உங்கள் MGD. இன்றைக்கி காலையில் திருச்சியில் பெரிய பரபரப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபரை வந்து அஞ்சு பேர் துரத்தி துடிக்க துடிக்க வெட்டி கொண்டிருக்காங்க ஒரு காவல் எஸ்எஸ்ஐ வீட்டில். ஒரு அடுப்படியில் ஒளிஞ்சிருந்த நேரத்துலையும் வெட்டியிருக்காங்க. வாங்க நடந்தது என்னன்னு பாருங்கள். அதாவது தாமரை செல்வன் அப்படின்னு ஒரு நபர், வயசு இருபத்தி மூணு. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு தனியார் ரியல் எஸ்டேட்டில் வேலை செய்கிறாரு. அப்படி வேலை செய்யும்போது அவருடைய அவருக்கு சமீபத்தில் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆகிருக்கு. அது லவ் மேரேஜ் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் ஒரு விசேஷமாக ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த குடும்பம் சந்தோஷமாக தான் இருந்திருக்கு. அவங்களுக்கு வந்து இப்போ அவங்க மனைவி வந்து கர்ப்பமாக இருக்காங்கன்ற ஒரு தகவல் இருக்குது. அவங்க மனைவி பேர் சங்கீதா. என்ன இப்படி இருக்கிற நிலமையில சங்கீதான்றவங்க ஒரு திருச்சி ஒத்தக்கடை பகுதியில் உள்ள ஒரு பெயிண்ட்டு கடையில் பணியாற்றிட்டு இருக்காங்க, தனியார் இதில். அப்போது அதே கடையில் சதீஷ் அப்படிங்கிறவர், அவரும் லால்குடி பகுதியை சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணுறாரு, அதே கடையில் வேலை செய்கிறார். அப்போ அந்த சங்கீதான்ற பெண்கள் பெண்ணிட்ட வந்து அப்ரோச் பண்ணியிருக்காரு. காதல் வசனம்லாம் தலைவர் பேசியிருக்கார் சதீஷ். அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்போ தம்பி இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, அதனால் நீங்கள் உங்கள் ஒர்க்கை பாருங்கள், நான் என் குடும்பத்தோடு நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த பொண்ணு ஒரு நீட்டாக சொல்லியிருக்கு. மீறி மீறி சதீஷ் என்ன பண்ணியிருக்காப்புல, ப்ரெஷர் கொடுத்துருக்காப்புல அந்த பெண்ணுக்கு. அப்போ அந்த பெண் இந்த ச ப்ரெஷரை வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே போனோடனே அவங்களால தாங்க முடியல அந்த ப்ரெஷரை. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த தாமரை செல்வன்றவர்கிட்ட வந்து, அதாவது அவருடைய கணவர், அந்த சங்கீதான்றவங்களோட கணவர்கிட்ட சங்கீதா சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பையன் வந்து சதீஷ்ன்ற பையன் வந்து எனக்கு ப்ரெஷர் கொடுக்குறான்னு. அப்போ உடனே சதீஷ் கண்டிக்கிறதுக்காக தாமரை செல்வன் என்ன பண்ணுறாரு, அப்பகுதியில் அவரோட ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போய் ஒரு பத்து பேரை வச்சு தகராறு பண்ணுறாரு அந்த பையன்கிட்ட. அதே இதில் வச்ச, அதாவது பெயிண்ட் கடையில் வச்ச.
இப்படி சம்பவம் நடந்துகிட்டு இருக்கும்பொழுது அந்த ப பையனை என்ன பண்ணியிருக்காங்க, சதீஷை என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சுருக்காங்க அந்த கடையிலேயே அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. அது இந்த சதீஷுக்கு பெரிய ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இப்போ இந்த சம்பவம் எல்லாமே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடக்குது. அப்போது இந்த பையன் என்ன, சதீஷ் என்ன பண்ணியிருக்கான், அந்த விரத்திலேயே இருந்திருக்கான். பொம்பளை பிள்ளை காலில் உழுக வச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பெரிய வெர விரத்திலேயே இருந்தவன் என்ன பண்ணியிருக்கான், நேராக போய் பல பேர்கிட்ட போய் அப்ரோச் பண்ணியிருக்கான். இந்த மாதிரி என்னை இது பண்ணிட்டாங்க, அவனை எப்படியாவது நம்ம பழி வாங்கணும் அப்படின்னு மோட்டிவ்லேயே ஒரு வருஷமாக காத்திருந்திருக்கான் அந்த சதீஷ்ன்றவன். அப்போ என்ன பண்ணுறாப்புலன்னு கேட்டிங்கன்னாக்கா, திருவண்ணாக்கோவில் பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன், நந்து, கணேசன், இளமுருகன், அப்புறம் இந்த சதீஷ், இந்த நாலு பேரும் அஞ்சு பேரும் ஒன்று சேர்றாங்க. இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க கடந்த சில நாட்களாகவே. ஒரு குறிப்பிட்ட காலம் தாண்டினோடனே அத்து மீறி போயிடுச்சு. அப்போ தாமரை செல்வனை எப்படியும் போட்டுருணுன்னு அவங்க ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க போல் இருக்கு. இதுக்காக இன்றைக்கி நாள் குறிச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல்வர் இங்கே வந்திருக்காரு, அதனால காவல்துறையினர் எல்லாருமே அந்த பணியில் வெறும் மும்முரமாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு கணக்கு போட்டிருக்கானுங்க போல் இருக்கு. இந்த கூட்டம் கூட்டம் கணக்கு போட்டு நேராக போய் இந்த ப்ராஜெக்டை ஆரம்பிச்சிருக்கானுங்க. அதாவது ஒரு ஸ்கெட்சு போடுற மாதிரி. இவர் இந்த பையன் என்ன, தாமரை செல்வன் என்னென்னா ரியல் எஸ்டேட்டில் வேலை செய்கிறார் இல்லையா, அதனால் ரியல் எஸ்டேட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்காக கிளம்பியிருக்காப்புல. வீட்டிலேருந்து சொல்லிவிட்டு தன் மனைவிட்டையும் சொல்லிவிட்டு கிளம்புறாரு. கிளம்பி வரும்போது திடல் மாரியம்மன் கோயில் இருக்குது அந்த பீமநகர் பகுதியில். அந்த பகுதியை தாண்டுறதுக்கு முன்னாடியே இவனுங்க ரெண்டு பைக்கு ரெண்டு பைக்கில் அஞ்சு பேர் வரானுங்க. வந்தவன் என்ன பண்ணுறானுங்க, மொதல் அங்கே வச்சு அருவா வீசுகிறாங்க அந்த பையன் தாமரை செல்வன் மேலே. அந்த தாமரை செல்வன் மேலே வீசினோடனே என்ன பண்ணுறான், அவன் க வெட்டு வாங்கிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறான். ஏன்னா ரூட்டில் வேறு ரூட்டில் வெளியே வரான். வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னாக்கா அதே பகுதியில் போய்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கிட்ட காவலர் குடியிருப்பு இருக்குது. அங்கே எஸ்ஐ இருக்காங்க, இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, எவ்வளவோ அதிகாரிங்களும் அங்கே இருக்காங்க. டக்குன்னு என்ன பண்ணுறான், லெஃப்டில் திரும்பி அந்த குவார்ட்டர்ஸ்குள்ளே நுழைஞ்சிட்றான். பைக்கை அங்கேயே விழுந்துருச்சு. விழுந்த உடனே இவன் ஓடுறவன் கையில் வெட்டு ரத்தம் ஊற்றுது. அப்படியே அந்த ரோடு பூரா ரோ ரத்தம் சிந்துது. நேராக ஓடினவன் ஏ பிளாக்கு, ஏ பிளாக்கில் ஒன்பதாம் நம்பர் வீடு. அந்த வீட்டில் வந்து எஸ்எஸ்ஐ செல்வராஜுங்கிறவர் என்ன பண்ணுறாரு, உட்காந்து குழந்தைங்களோட அவர் அவர் ஒய்ஃபு ரெண்டு பிள்ளைங்க எல்லாம் உட்காந்து டிவியை பார்த்து சாப்பிட்டுக்கிட்டே ஸ்கூலுக்கு கிளம்புற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தாமரை செல்வன் அந்த வீட்டுக்குள்ளே உள்ளே ஓடுறான். ஓடின உடனே இந்த பின்னாடி அஞ்சு பேரும் துரத்திக்கிட்டு வந்தவொடனே அவங்க இந்த உட்காந்துருக்கிற காவல்துறையோ பற்றியோ இல்லை நம்ம குடும்பத்தை பற்றியோ கவலைப்படாமல் நேராக வீட்டுக்குள்ளே புகுந்து அந்த அடுப்படி வரைக்கும் ஓடின அந்த தாமரை செல்வனை இந்த கூட்டம் என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளேயே வச்சு அருவா வச்சு கழுத்தில் உடலில் பல பாகத்தில் வெட்டு. இந்த வெட்டை சம்பவ இடத்துலையே தாமரை செல்வன் இறந்துட்டாப்புல. இறந்து முடிஞ்சோடனே இது இந்த இது இந்த கொடுமை என்னன்னு பாருங்களேன். எஸ்எஸ்ஐ செல்வராஜ் அவர்கள் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு தம் பிள்ளைங்களோட. மனைவியை அடுப்படியிலேருந்து டிஃபன் செஞ்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த சம்பவம் நடக்கும் நடந்தால் அந்த குடும்பம் என்ன ஒரு நிலைக்கு ஆளாகிருக்குன்னு பாருங்கள். ம் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இது. அது நடந்தவுடனே இவனுங்க வெட்டிட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடி இருக்கானுங்க. ஓடும்போது டியூட்டிக்கு கிளம்பிட்டு இருந்த ஒரு காவலர் சவுண்டு கேட்டு அந்த தப்பிச்சு ஓடினவனுங்களில் ஒருத்தனை பிடிச்சிட்டாரு. அவரை பிடிச்சி அவனை பிடிச்சிட்டு ஒரு பைக்கையும் பிடிச்சிட்டாங்க. அதாவது ஓட்டிகிட்டு வந்த தாமரை செல்வனோட வண்டி அவன் ரெண்டையும் கொண்டு போய் PalakkaraiPolice ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டு வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க அங்கே. இந்த நிலமையில் காவலர்கள் எல்லோரும் ஊருக்கு பாதுகாப்பு பந்தோபஸ்துன்னு சொல்லி போயிட்டு இருக்கும்பொழுது இப்படி ஒரு சம்பவம் அங்கே நடந்ததுன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன். இந்த அவங்க குடும்பத்தை யார் பாதுகாக்கிறது? இப்படி ஒரு சம்பவம் காவல் குடியிருப்பு பகுதியிலேயே நாளைக்கு இவங்க போலீஸ்காரங்க வெளியே அவங்களோட வேலைக்கு போனாங்கன்னா அவங்க குடும்பத்தை பற்றி அவங்க யோசிக்கும்போது எப்படி வேலை பார்க்க முடியும்? ம் அதையும் யோசிக்கணும்ல. இப்போ செத்து போனவங்களுக்கு வைக்கக்கூடிய சிலைக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய காவல்துறையினர், இந்த காவல்துறையில் அந்த குவார்ட்டர்ஸில் ஒரு பொதுமக்களுக்கு அந்த அதாவது காவல்துறையினருக்கு குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமா இல்லையா? இதை எப்போ யோசிக்க போகிறாங்க? இது பெரிய பரபரப்பாக்க காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே கிடையாது. முதல்வர் அந்த நேரம் திருச்சியில் தான் இருக்கார். முதல்வர் திருச்சியில் இருக்கும்போது அவரோட கட்டுப்பாட்டான காவல்துறையில் அலு குடியிருப்பு பகுதியிலே இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, பெரிய பரபரப்பாகி அசிங்கப்பட்டு போச்சு பார்த்துக்குங்க. அதனால் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் மனம் உடஞ்சி ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க. இன்னொன்று, அந்த செல்வராஜின்றவர் இதிலிருந்து மீண்டு வெளியே வருவதற்கு ஆண்டவன் தான் உதவி செய்யணும், அந்த குடும்பம் அந்த பிள்ளைங்கள்லாம். இந்த காணொலி பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு அக்யூஸ்டு மட்டும்தான் மாட்டியிருந்தான். ஆனால் அந்த காணொலி பதிவு பண்ணும்போது பாக்கி நாலு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. நான் இன்னும் மேலும் பல தகவல்கள், திடுக்கிடும் தகவல் வெளியே வரலான்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இன்னொன்று, போலீஸுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. காவல்துறையினரோட குடும்பத்துக்கு பாதுகாப்புக்கு இல்லைன்னு அவங்களோட வருத்தம் இருக்குது. அதை முதல்வர் பார்ப்பாங்க, அதை க அதுக்கு தக்க நடவடிக்கை எடுப்பாங்கன்னு காவல் குடியிருப்பு வாசிகள் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க, கோரிக்கை வச்சுருக்காங்க.